சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் புகழ்பெற்ற ஸ்தலம் குன்றக்குடி. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பதற்கேற்ப இங்குள்ள சின்ன குன்று ஒன்றில் அருள் பாலிக்கிறார் முருகன். மருதமலை, பழனி, திருத்தணி போல எண்ணூறு படிகள் ஆயிரம் படிகள் ஏற வேண்டியதில்லை. சில நூறு படிகள் ஏறினாலே குன்றக்குடி முருகனை தரிசிக்கலாம். குன்றக்குடியும் பிள்ளையார்பட்டியும் அருகருகே உள்ள ஊர்கள். அண்ணனுக்கும் தம்பிக்கும் புகழ்வாய்ந்த கோவில்கள் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே அருகருகே அமைந்திருப்பது ஆச்சரியமான விஷயம். ஒரு காலத்தில் முருகப்பெருமானின் வாகனமான மயில் ஒரு சாபத்தால் மலையாகி விட்டதாம். முருகப்பெருமானின் மயிலிடம் நான்முகனின் வாகனமான அன்னமும் திருமாலின் வாகனமான கருடனும் நாங்கள்தான் மயிலை விட சக்தி படைத்தவர்கள், வேகமாக பறக்கக்கூடியவர்கள் என்று பொய் கூறினவாம். இதை கேட்டு கோபமடைந்த மயில் பிரம்மாண்ட உருவம் எடுத்து கருடனையும் அன்னத்தையும் விழுங்கிவிட்டதாம். பிரம்மனும் திருமாலும் இது குறித்து முருகப்பெருமானிடம் முறையிட கோபமான முருகன் மயிலை மலையாக மாறும்படி சாபமிட்டாராம். தன் தவறுக்கு வருந்திய மயிலும் இந்த குன்றக்குடியில் மலையாகி விட்டதாம். இந்த மலையிலேயே முருகப்பெருமானை நினைத்து தவமும் இருந்திருக்கிறது. மயிலின் தூய்மையான அன்பான தவத்தால் மனம் மகிழ்ந்த முருகன் மயிலுக்கு சாப விமோசனம் அளித்தாராம். மயில் உருவத்தில் இருந்த அந்த மலை மீதே அவர் எழுந்தருளி அருள் பாலித்தார் என்கிறது வரலாறு.
kundrakudi murugan இவர் வந்து காரைக்குடி டு மதுரை போகிற சாலையில் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கார். காரைக்குடியிலேருந்து மதுரையிலேருந்து திருப்பத்தூர் தாண்டியதும் பிள்ளையார்பட்டி வரும். பிள்ளையார்பட்டிக்கு அடுத்ததான் அந்த kundrakudi murugan கோவில் வரும். இதில் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிள்ளையாரும் முருகனும் அருகருகே இருக்காங்க. அதாவது சிவ வழிபாட்டிலேயோ மற்ற எந்த வழிபாட்டிலேயோ முதல் வழிபாடு, அது கோயிலுக்கு போன உடனே முதல்ல வந்து ஒரு விநாயகர் சிலை இருக்கும். முழு முதற் கடவுள் விநாயகரை வணங்கி அடுத்து அவரின் தம்பி முருகப்பெருமானை வணங்கி தான் வந்து கோயிலுக்குள்ளே போகணும். அந்த மாதிரி தான் எல்லா கோயில்லேயும் இந்த ஆகம விதிப்படி அமைப்புகள் வைக்கப்பட்டிருக்கும். விநாயகர் முருகன் இவரை வணங்கி தான் நீங்கள் அடுத்து சிவ வழிபாட்டை மேற்கொள்ளணும். வேறு அம்மன் வழிபாடோ எந்த வழிபாடோ எல்லா கோயில்கள்லையும் பெரு பெரும்பாலும் ஆகம விதிப்படி இப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட விநாயகரும் முருகனும் அருகருகே அமைந்த ஒரு கோவில் வந்து தமிழ்நாட்டிலே இந்த கோவில் தான். ரெண்டுமே ஒரு ஐந்து கிலோமீட்டர் வித்தியாசத்தில் முதல் ஊர் குன்றக்குடி, அடுத்த ஊர் பிள்ளையார்பட்டி. ம மதுரையிலேருந்து வரும்போது முதல்ல பிள்ளையார்பட்டி, அடுத்து குன்றக்குடி. விநாயகர் முருகன் அண்ணன் தம்பிகள் ரெண்டு பேருக்கும் அருகருகே கோயில் இருப்பது ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம். தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இருக்காது இப்படி.
இக்கோவிலில் தோல் நோய் தீரவும் இனிதான மணவாழ்க்கை கிடைக்கவும் வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த கோவில் காவடி வழிபாட்டுக்கு சிறந்த கோவில். இப்பகுதி கோவில்கள் நாட்டுக்கோட்டை நகரத்தார் என்னும் சமூகத்தாரால் நிர்வகிக்கப்படுகிறது. இவர்கள்தான் இந்த காவடி வழிபாட்டை பிரபலமாக்கியவர்கள். சுற்றிலும் உள்ள காரைக்குடி, தேவகோட்டையில் உள்ள நகரத்தார்கள் இந்த குன்னக்குடியில் காவடி கட்டி அங்கிருந்து நடைப்பயணமாக பழனிக்கு செல்வதை வழக்கமாக்கினர். பல நூறு ஆண்டுகளாக இதை செய்து வருகின்றனர். இதனால் பழனிக்கு காவடி எடுத்துச் செல்லும் பழக்கம் இப்பகுதியில் அதிக பிரபலமானது. நடக்கவே நடக்காது என சொல்லப்படும் விஷயங்களை இப்பகுதி மக்கள் நீ குன்னக்குடிக்கு காவடி எடுத்தாலும் அது நடக்காது என உண்மையில் நடக்க சாத்தியமில்லாத விஷயங்களுக்காக ஒரு பழமொழியாக இப்பகுதி மக்கள் சொல்வர். மற்றபடி நடக்க சாத்தியமுள்ள விஷயங்கள் அனைத்தும் இந்த முருகனின் அருளால் நிச்சயம் நடக்கும் என்பதே இப்பகுதி மக்களின் நம்பிக்கை.
குன்றக்குடியில் பல பேர் பிறந்திருக்காங்க. பேச்சு வழக்கில் வந்து இந்த ஊர் குன்னக்குடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க சொல்லி சொல்லுவாங்க.
குன்றக்குடின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. இந்த ஊர் மக்கள், இந்த பகுதி மக்கள் குன்னக்குடி அப்படின்னு தான் சொல்லி தான் சொல்லுவாங்க. இந்த ஊரில் தான் பிரபல இசையமைப்பாளர், பெரிய வயலின் வித்வான் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்லாம் இந்த ஊரில் தான் பிறந்தாங்க. பல மாபெரும் மேதைகளை கண்ட ஊர் இந்த ஊர். இந்த ஊரில் வந்து மயிலே மலையாக இந்த குன்றக்குடி முருகப்பெருமான், குன்றக்குடி சண்முகநாதன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த முருகனை. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து செந்தூர், திருச்செந்தூரில் செந்தூர் முருகன், பழனியில் வந்து தண்டாயுதபாணி இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிற மாதிரி இந்த ஊரில் வந்து குன்றக்குடியில் வந்து சண்முகநாதன் அப்படின்னு சொல்லி இந்த முருகனை வந்து சொல்லுவாங்க. இந்த முருகன் ரொம்ப விசேஷமானவர். இந்த முருகன் வந்து மருதுபாண்டியர், அதாவது சிவகங்கை சிவகங்கை ஆண்ட மருதிருவர், இரண்டு மருது, பெரிய மருது சின்ன மருது, சின்ன மருது ரெண்டு மருதாக இருந்தாங்க. இதில் மருது இருவரில் ஒருவருக்கு ராஜபிளவை என்னும் ஒரு கட்டி வந்து முதுகில் ஏற்பட்டிருக்கு. அந்த ராஜபிளவை கட்டியை வந்து எங்கேயுமே போய் அவரால் குணப்படுத்த முடியல, எங்கேயும் ச சரியாக அந்த வைத்தியங்களுக்கு எதுவுமே செட் ஆகலை. அந்த சூழ்நிலையில் குன்றக்குடி முருகப்பெருமானை வணங்கி அந்த முருகப்பெருமான் திருநீரை பூசிய உடன் தான் அந்த ராஜபிளவை என்னும் மாபெரும் கட்டி வந்து அவருக்கு சரியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அதிசயங்களை இந்த முரு முருகப்பெருமான் நிகழ்த்தியிருக்காரு. இந்த கோயிலில் தோல் நோய் சார்பாக தோல் நோய், நீண்ட நாள் தோல் நோய் நிறையா பேருக்கு இருக்கும். இந்த தோல் நோய் குணமாக இந்த குன்றக்குடி முருகப்பெருமானை வேண்டிக்கலாம். அப்படி வேண்டி அந்த எந்த இடத்துல தோல் நோய் இருக்கோ, கையில் இருந்துச்சோ காலில் இருந்துச்சோ கையில் இருந்துச்சோ காலில் இருந்துச்சோ கன்னத்துலேயோ மூக்குலையோ எப்படி எந்த இடத்துல தோல் நோய் உங்களுக்கு இருந்தாலும் அந்த அந்த மாதிரி உறுப்பை நான் செஞ்சு போட்டுறேன்னு சொல்லி வெளியில் செஞ்சு நேர்த்தி கடனுக்காக வேண்டுவாங்க. அந்த மாதிரி உறுப்பை செஞ்சு உண்டியலில் போட்டுருவாங்க. அது வந்து இந்த பக்கத்தில் உள்ள தொன்று தொட்டு வரும் ஒரு நம்பிக்கையாக இருக்குது.
பொதுவாக பறவைகளில் மயிலை பார்த்தாலோ அது அழகான வண்ண நிற தொகையை விரித்து ஆடி அதை நாம் பார்த்தாலோ நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக வரும். அப்படிப்பட்ட மயிலே இங்கு மலையாக இருப்பதாலும் அதன் மீதே முருகப்பெருமான் அருள் பாலிப்பதாலும் இந்த முருகனை வணங்கினால் அனைத்தும் பாசிட்டிவாக நல்லதே நடக்கும் என்பதே நம்பிக்கை. முருகனுக்குரிய கந்தசஷ்டி, தைப்பூசம், வைகாசி விசாகம், ஆடிக்கிருத்திகை என அனைத்தும் இங்கு விசேஷம்தான். இருப்பினும் பங்குனி உத்திர பெருவிழா இங்கு சிறப்பு. மேலும் தைப்பூச நேரங்களில் பழனிக்கு செல்ல காவடி கட்ட பக்தர்கள் இங்கு கூடுவதும் வாடிக்கையான ஒரு விஷயம். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என்பதற்கேற்ப இந்த குன்றக்குடி முருகனை வணங்கினால் வாழ்வில் வரும் சகல தடைகளும் விலகி நிம்மதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நீங்களும் ஒரு முறை இந்த முருகனை வணங்கி வாழ்வில் ஏற்றம் பெறுங்கள். மதுரையிலிருந்து காரைக்குடி மார்க்கத்திலேயே குன்றக்குடி உள்ளது. பேருந்தில் வருபவர்களும் குன்றக்குடியில் இறங்கிக் கொள்ளலாம். காரில் வருபவர்கள் நேராக குன்றக்குடி கோயிலுக்கே சென்று விடலாம்.